சமீபத்துல திருமண நிகழ்ச்சி ஒன்றுல பாத்தீங்கன்னா துணை முதல்வர் UdhayanidhiStalin கலந்து கொண்டு பேசிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது சார். அதுல சீக்கிரமா குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கள், ஆனா அதிகமா பெற்றுக்காதீங்க, அதற்கும் பாத்தீங்கன்னா மத்திய அரசு குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
ஏதாவது முஸ்லீம் கல்யாணத்துல போய் இதை சொல்ல சொல்லுங்கண்ணா. ஏதாவது ஒரு முஸ்லீம் கல்யாணத்துல போய் அவரை இதை மாதிரி உளர சொல்லுங்க சார். சார் இந்த இதை அவங்க தாத்தா பண்ணியிருந்தா தமிழ்நாட்டுக்கே பிரச்சனை இருந்திருக்காதா சார்? குடும்ப கட்டு மட்டும் மட்டும் கருணாநிதிக்கு பண்ணி வச்சிருந்தாங்கன்னு வச்சிருங்க, ரெண்டு குழந்தைக்கு மேல போதும்னு வச்சிருந்தாங்கன்னு வச்சிருங்க, அழகிரியோட நின்று போயிரும் சார். இவங்க அப்பாவே பிறந்திருக்க மாட்டார். அதானே உண்மை. எத்துவாளிகள் சார் இவங்க எல்லாம். சார் இந்தியாவில் சுதந்திரம் அடைந்த போது முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை சதவீதம் பாத்தீங்கன்னா எட்டு சதவீதம் தான், ஏழுன்னு கூட சொல்றாங்க அதை. இப்ப எவ்வளவு சார்? இருபது சார். யாரு சார் அதிகமா குட்டி போட்டது யாரு சார்? இந்துக்காரனா போட்டான். அறிவு வேண்டாம். இது வட இந்தியா, தென் இந்தியா, மேல் இந்தியா, தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம் அவ்வளோத்தையும் ஜனத்தொகையை மட்டும் இதை துணை முதலமைச்சர் தானே வெளியிட சொல்லுங்க, கேரளாவில் வெளியிட சொல்லுங்க. பெர்த் ரேட்டு கேரளாவில் நம்பர் ஒன்ல இருக்குதே முஸ்லீம், அது தெரியுமா முத இவருக்கு? தற்குறிகள் சார், படிச்சாதானே தெரியும் இதெல்லாம். இவங்க போய் சும்மா ஏதோ அரசியலுக்கு பேசணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நேரா போய் இதை போய் எப்படி முஸ்லீம் கிட்ட சொல்ல சொல்லுங்க. கிறிஸ்தவங்களை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவன் நான், எனக்கு நல்லா தெரியும். சொந்தக்காரன்னு நிறைய பேர் கிறிஸ்தவங்க தான். அவங்க எல்லாம் குடும்ப கட்டுப்பாடை கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணி வந்தாங்க. முஸ்லீம் யார் சார் பண்ணா குடும்ப கட்டுப்பாடை? முஸ்லீம் எவன் பண்ணுனா அதை சொல்ல சொல்லுங்க முத. ஏதோ வந்து குடும்ப கட்டு, சரி குடும்ப கட்டுப்பாடு பண்ணனால என்ன ஆகி போச்சு தான். முத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இவங்க ஆட்சியிலே இருப்பாங்களான்னு முத யோசிக்க சொல்லுங்க முத. அதுக்கே துப்பு கட்ட லெவல்ல தானே போயிட்டு இருக்காங்க. அதுக்கு எங்க வாய்ப்பு இருக்கு முத? அதுக்கே வாய்ப்பு கிடையாது. இந்த லட்சணத்துல இவங்க வந்து தொகுதி மறுசீரமைப்பு மறுசீரமைப்பு பண்ணுனா என்ன பண்ணட்டா உங்களுக்கு என்ன? இதுக்கு முன்னாடி தொகுதி தொகுதி மறுசீரமைப்பு பண்ணவே இல்லையோ? சும்மா பேசணுங்கிறனால எதையும் பேசிட்டாங்க பாருங்க. இல்ல கல்யாணத்துல வந்திருந்தது நிறைய பேர் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்ச ஜோடிகளா இருக்கு. அதை ஒருக்கா திருப்பி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் இது ஒரு கல்யாணம் கூறுகட்டத்தனமா. இவங்க ஈவேருடைய கொள்கை தானே சார் இவர் பின்பற்றி வராரு. தந்தை பெரியார் தந்தை பெரியார்னு சொல்றாருல, இந்த கல்யாணம் பண்ணி வச்சவங்களுக்கு என்னைக்கு தாலி அறுப்பு நிகழ்ச்சி நடத்த போறாருன்னு அவர்கிட்ட கேளுங்க. அதானே உண்மை சார். இவங்களை பொறுத்த வரைக்கும் தாலி கட்டுறதே தப்பு தானே சார். எவ கூட வேணாலும் எவ வேணாலும் வாழ்ந்துடுங்கன்னு தானே ஈவேரா சொல்லி வச்சிருக்காரு. அதுதானே எங்க சித்தாந்தன்னு சொல்றாங்கல்ல. அப்புறம் எதுக்கு தாலி எடுத்து கொடுத்துட்டு கிடக்காரு? முத காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திருக்க சொல்லுங்க சார். ஒரு ஆறு ஏழு மணிக்காவது எழும்ப சொல்லுங்க. குடியை விட சொல்லுங்க சார். ஒரு துணை முதலமைச்சர் சார், குடிப்பழக்கம் கேடு, அதனால குடியை விட சொல்லுங்க. தமிழ்நாடுக்கு முழுக்க இந்த சாராய கடையெல்லாம் அடைக்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு இங்க ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டாலே இருக்குது.
சார், இப்போ ஸ்டாலின் உடன் நான் நேருக்கு நேராக விவாதிக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி திடீரென்று சவால்லாம் விட்டுருக்காரு சார். உங்க கட்சி நீங்க தான் டெல்லியில போய் அடமானம் வச்சீங்க அப்படின்னு ஒரு சரமாரியான கேள்விலாம் எழுப்பியிருக்காரு திடீரென்று. இது எப்படி பாக்குறீங்க சார்?
ஒன்றும் இல்லை, களத்தில் இப்போ இருக்குது திமுக பாஜகன்னு ஆகிப்போச்சு. பாஜகன்னு குறிப்பாக அண்ணாமலை அப்படின்னு வந்து போச்சு. தமிழக அரசியல் களம் அப்படி தான் மாறி போச்சுது. அப்பப்போ நானும் இருக்கணும்னு காணிக்க அள காணிக்கக்கூடிய நிர்பந்தம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துட்டு, அதனால அவரும் வந்து அப்பப்போ குறுக்கே ஏதாவது பேசி ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்காருங்கிறது தான் என்னுடைய கருத்தை நான் சொல்லுவேன். ஏன்டா இப்படி சொல்றியேன்னு நீங்கள் நினைக்கலாம், உண்மை அதுதான். அந்த கட்சியை அவர் பலப்படுத்தாத வரைக்கும் அந்த கட்சிக்கு எதிர்காலமே கிடையாது சார். அந்த கட்சி அதிமுகங்கிற ஒரு ஆலமரத்தை சரிய வச்சுட்டு இருக்கார். அது அப்படியே ஒன்றும் இல்லாமல் போக போகுது. அதை ஒருங்கிணைச்சு கொண்டு வராத வரைக்கும் அந்த கட்சி அதை அதற்கு எந்த புரோஜனம் இருக்காங்கிறது தான் என்னுடைய இது. இருந்தாலும் அவர் சொன்ன கருத்து கரெக்டு தான். அவர்கிட்டயே விவாதம் நடத்துறதுக்கு தகுதி இல்லாத ஆளாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் எப்படி சார் அண்ணாமலை கூட போய் விவாதம் பண்றதுக்கு போவாரா?
நினைச்சு கூட பார்க்க முடியுமா? அப்பா மகன் எல்லாத்தையும் சேர்த்து குடும்பத்தோட வேணா கனிமொழியும் சேர்த்து கூட்டிட்டு வந்து உட்காருங்க. இந்த பக்கம் அண்ணாமலையை உட்கார வைப்போம், விவாதம் நடத்துங்களா. நீங்க ஒரு கொஸ்டின் கேளுங்க, மூணு பேரும் மூணு நாலு பேர் இருங்க, இருந்து நீங்க ஒரு ஒரு தரப்புல சபரீசனையும் கூட்டு வச்சுடுங்க, வச்சு ஒரு கேள்வி நீங்க கேளுங்க. அந்த பக்கம் அண்ணாமலை ஒரே ஒரு ஆளே இருக்கட்டும், லைவ்ல விடுவோம், உங்க கலைஞர் டிவிலே விடுவோம், இல்ல சன் டிவில விடுவோம் சார். லைவ்ல ஒரு கேள்வி நீங்க கேளுங்க, அது அண்ணாமலை பதில் சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வி கேட்பார், நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க யார் வேணாலும் சொல்லுங்க, தயாரானு கேளுங்க. இதை இவ்வளவுதான் லட்சணம். அதாவது திரு எடப்பாடி பழனிசாமிக்கே பதில் சொல்லக்கூடிய தகுதி இல்லாத இடத்துல திராவிட முன்னேற்ற திமுகவினுடைய தலைவர்கள் இருக்காங்க, இல்லைன்னா முதலமைச்சர் இருக்காருங்கிறது தான் உண்மை. அது உண்மையும் கூட. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டதுல தப்பு கிடையாது. அவரு நேரடியாக விவாதத்துக்கு வர தயாரானு கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கிட்டே விவாதத்துக்கு போறதுக்கு தயார் இல்லாத லெவல்ல தானே இவங்க இருக்காங்க. இதான் நிலவரம். மக்களுக்கு நல்லா புரியுது சார். இப்போ வந்து பழைய காலம் மாதிரி இல்லைல்ல, மக்களுக்கு உடனே உடனே எது உண்மை எது பொய்ன்னு தெரிய ஆரம்பிச்சுது. அதனால இனிமே வந்து மூடி மறைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். இவங்க ஏதாவது ஒரு அரசியலை பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துக்கு ஒரு எதிர்காலம், நல்ல எதிர்காலம் வரணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னா பாஜக தலைமையிலான அணி வந்து வெற்றி பெறணும், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சராக வரணும். அது வந்தால் அது ஒண்ணுதான் தமிழகத்துக்கு தீர்வா இருக்குங்கிறத என்னுடைய கருத்து.
சார், இந்த தமிழகத்துல மும்மொழி கொள்கைக்கான விவகாரம் நாளுக்கு நாள் வந்துட்டு தீவிரமடைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு சார். இப்போ பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு என்னுடைய மகன்கள்லாம் எங்க படிக்கிறாங்க, என்ன மொழி படிச்சாங்கன்னு அண்ணாமலைக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு சார். நாளுக்கு நாள் இந்த வார்த்தை போருன்றது அமைச்சர்களிடையேவும் அண்ணாமலை அவர்களிடையும் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த புண்ணாக்கு மாடனுக்கிட்ட சொல்ல சொல்லுங்க சார், மகன் எங்க படிக்காங்கன்னு தெரியுமா? அது கேள்வி எதுக்கு சார் கேட்கிறாரு? அவரை சொல்ல சொல்லுங்க. இந்த மதுரையில படிக்கிறான், இல்லைன்னா அமெரிக்கால இந்த இடத்துல படிக்கிறான்னு சொல்ல சொல்லுங்க. அவர் ரெண்டு கேள்வி கேட்டார் சார், ஒண்ணு மட்டும் இல்லை, உன் மகனு மகனுக்கு வந்து அமெரிக்கா குடியுரிமை தானே கேட்டார். அதுக்கு பதிலே சொல்லல பாருங்க. அதை விட கூகுள் தலைவர் பிச்சை, சுந்தர் பிச்சை வந்து அவர் வந்து தமிழ் இங்கிலீஷ் தான் தெரியும், அவருக்கு வந்து ஹிந்தி தெரியாதுன்னு இந்த ஒரு, அதாவது நான் இந்த ஆளெல்லாம் ரொம்ப மரியாதையா நினைச்சிருந்தேன், கொஞ்சம் படிச்ச ஆளுன்னு நினைச்சிருந்தேன் சார். அது அந்த குடும்பமே அப்படித்தாங்கிறத அழகா காமிச்சார். திமுகவில் படிச்சவனுக்கு நல்லவனுக்கு என்ன வேலை, நல்லவனுக்கு திமுகவில் என்ன வேலை? நேற்று கேட்ட கேள்வி சுந்தர் பிச்சைக்கு அதுக்கு பதில சொல்ல சொல்லுங்க அவரை முதல். சார், சுந்தர் பிச்சை சென்னையில படி சென்னையில படிச்சார், பத்தாம் கிளாஸ் வரைக்கும் சென்னை அசோக் நகர்ல உள்ள ஜவஹர் வித்யாலயில படிச்சார் சார். அதுக்கு பிறகு வனவாணிங்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சார். அது எங்க இருக்கு தெரியுமா? சென்னை மெட்ராஸ் எம்எம் ஐஐடி உள்ள இருக்கு. ஐஐடி வளாகத்துக்குள்ள வனவாணின்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல பிரெஞ்சு, சமஸ்கிருதம், இத்த இது வெளிநாட்டு லாங்குவேஜ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்தி இருக்கு, சமஸ்கிருதம் இருக்கு, பிரெஞ்சு இருக்கு, தமிழும் இருக்கு. இதுதான் சார் அங்க அங்கதான் படிச்சார் அவர். அவர் இதெல்லாம் படிச்சனால தான் சார் அங்க போய் உட்கார்ந்து இருக்காரு. தமிழை மட்டும் படிச்சுக்கிட்டு கிடந்திருந்தாருன்னா குண்டு சட்டிக்குள்ள இங்கதான் உட்கார்ந்து இருந்திருப்பாரு. அவர் இதெல்லாம் தெரிஞ்சனால சார். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாருன்னு சொல்ல சொல்லுங்க. அவர் வயசு கூடுதல் தானே, அவராவது அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சாருன்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க. இருமொழி வெளியில தான் படிச்சாருன்னு அவரை சொல்ல சொல்லுங்க. அவ்வளவு ஃப்ராடு தானே சார். பொண்டாட்டி தமிழச்சி கிடையாது, இந்தியரே கிடையாது, அமெரிக்காக்காரி அவங்க.
அதே மாதிரி அந்த குழந்தைகள் அமெரிக்கா கலாச்சாரப்படி வாழ்ந்துட்டு கிடக்கு. இது ஏதோ நெத்தியில ஒரு, அதாவது அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அறங்காவலர் குழுவில் வந்து இவங்க அம்மா கா இவங்க அப்பா காலத்துல இருந்தே உள்ளால இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நெத்தியில ஒரு குங்குமம் வைக்க வேண்டியது ஒரு நிர்பந்தமா இருக்கு. சீன் ஊ ஊரை ஏமாத்துறதுக்கு அதை வச்சு இந்த ஆளு ஏமாத்திட்டு கிடக்கு. வெளிப்படையா சொல்ல வேண்டியது தானே சார், என் பையன் இந்த ஸ்கூல்ல படிக்கிறான், எங்க க படிக்கான்னு இப்போ ஒரு கேள்வியை போட்டு விட்டுட்டார்ல, இனிமே அண்ணாமலை நாளைக்கு சொல்லுவார் எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு, அமெரிக்காவில் எங்கே படிக்கிறாரு, எல்லா தகவலும் சொல்லுவார். அப்புறம் என்ன செய்வார் இவர்? சார் இந்த ஆள் த இது முதல்ல ஒரு வருஷம் ஒரு வருஷம் தான் என்ன ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணார். அதை ஒழுங்கா இவரால் உளராம இவரால் பேச முடிஞ்சுதா? தமிழை ஒழுங்கா பேச முடிஞ்சதா சார்? வசம்ப வச்சு நாக்கில் தேய்க்கணும்னு எல்லாரும் சொன்னாங்கல்ல அந்த நேரத்தில். அந்த அளவுக்கு தானே சார் இவர் தமிழை உச்சரிச்சாரு. இவரெல்லாம் பேசலாமா சார்? முத அவ்வளவு அயோக்கியத்தன சார். நான் ஒரு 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 சின்ன புள்ளி உரத்தை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். தமிழகத்துல வந்து மொத்தம் பள்ளிகள் வந்து எவ்வளவுன்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு, இப்ப எழுநூத்தி சில்லறை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கல்வி அமைச்சர் நேற்றுக்கு ஒரு பதிவுல போட்டிருக்காரு. சரி இருக்கட்டும், அந்த புதுசாக முளைச்ச கல்விகளுக்கு அத்தனையுமே தனியாராக தான் இருக்கும். அரசாங்க பள்ளியில ஒரு பள்ளிக்கூடம் வரல, ஒரு பள்ளிக்கூடம் கூட இல்லை, அதை புரிஞ்சுடுங்க. அரசாங்க பள்ளிக்கூடம்னு நீங்க எடுத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு சார். தனியார் பள்ளிக்கூடம் வந்து பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு பள்ளிக்கூடம் இருக்கு. அது இப்ப கொஞ்சம் கூடி இருக்கும், இவருக்கு கொடுத்த புள்ளி வரப்படி அது கொஞ்சம் கூடி இருக்கும். வேண்டாம் ஒரு எழுநூறுக்கு மேல போயிருக்கணும், பன்னெண்டாயிரத்தி எழுநூறுன்னு வச்சு இல்ல பதிமூணாயிரம்னே வச்சிடுங்க சார். இந்த பதிமூணாயிரம் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் பேர் படிக்கிறாங்க. தமிழ் வந்து கரைஞ்சி தேஞ்சு கட்டணமா போயிட்டு சார். தமிழகத்துல தமிழ் வழி கல்வின்னு இருக்கு பாத்தீங்களா? தமிழ் வழி கல்வி ரொம்ப முக்கியமானது. தமிழ் வழி நாலா படிச்சாலும் தான் தமிழ் வழி கல்வியில படிக்கக்கூடியவங்களுடைய சதவீதம் முப்பத்தி நாலு சதவீதம் தான் சார் இருக்கு. அறுபத்தி நாலு சதவீதத்துக்கு போயிட்டு சார். ஆங்கில மீடியம்னு சொல்லக்கூடிய தமிழ் மொழி இல்லாத பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க தமிழகத்துல அறுபத்தி நாலு சதவீதம் இருக்காங்க. தமிழ் வழி படிக்கிறவங்க முப்பத்தி மூணு சதவீதம் தான் சார் இருக்காங்க. இவ்வளவுதான், இதுதான் ஒரிஜினல் நிலவரம் டேட்டா. பாராளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்ப கேவலமா போயிட்டு தமிழ் வழி கல்வி தமிழகத்துல. இவங்க வந்து நின்று ஊருக்கு உபதேசம் பண்றாங்க. ஒண்ணும் இல்லை சார், நாங்க வந்து தமிழ் வழியை தான் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய இது அதான் கருணாநிதி, இவங்களுடைய தலைவராக இருந்த கருணாநிதி அவர்களும் இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து கொண்டு வந்ததுதான் சமச்சீர் கல்வி திட்டம். ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதியில் இதை கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுக்கு நேரம் கிடைக்கல. கடைசியில் ஆட்சி முடிவுக்கு வரும்போது அவசர அவசரமா இதை நடைமுறைப்படுத்தி விட்டுட்டு போனாங்க சார். சமச்சீர் கல்வி திட்டம் அதான் இப்ப நடைமுறையில் இருக்கு. அந்த கல்வி திட்டம் சிறந்தது தானே, தரமான கல்வி தானே. இந்த தரமான கல்வி தான் மாடலா இருக்குன்னு இந்த புண்ணாக்கெல்லாம் சொல்லுது இல்ல. அந்த கல்வி திட்டத்தை திமுக காரன் நடத்துற அவ்வளவு பள்ளிக்கூடத்தை அமல்படுத்த வேண்டியது தானே. ஏன் அந்த கல்வி திட்டத்துல மக்கள் படிக்க மாட்டேங்கிறாங்க? அது அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும்தான் இருக்கு, அரசு நிதி உதவி பெறும் பள்ளிக்கூடத்துல இருக்கு. அங்க படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு ஓடிட்டு இருக்கு. ஏன்? இவ்வளவுதான் சார் வித்தியாசம். அதாவது எதுவுமே ஏமாற்ற முடியாது சார், எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் சார். அடித்தட்டு மக்களுக்கு அப்பட்டமா தெரியும் சார். இதுல ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறது யார் தெரியுமா? சமூக ரீதியா ஜாதி ரீதியா எடுத்தீங்க அப்படின்னா பட்டியலின சமுதாய மக்கள் தான் மிகப்பெரிய அளவில் இதுல பாதிப்பு பாதிப்பாகி போய் இருக்காங்க. அவங்களுடைய கல்வி தரம் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கக்கூடிய சமச்சீர் கல்வி திட்டம் அப்படிங்கிற ஒரு மட்டரகமான கேவலமான கல்வி திட்டத்தில் அவங்க படிக்கிறனால அவங்களால எந்த போட்டித் தேர்வுகளையும் கலந்துக்க முடியல. அவங்க மட்டும் இல்ல, எல்லா சமுதாயம் இருக்கு, அதிகமா இருக்கக்கூடியது அவங்க சமுதாயம் இருக்கு. அந்த மக்கள் மற்ற தனியார் பள்ளிக்கூடத்துல, அதாவது கருணாநிதி ஒரு கருணாநிதிய குடும்பத்துக்காரங்க நடத்துறது, இல்ல திமுக காரங்க நடத்துறது, இல்லைன்னா அந்த முதலமைச்சருடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல படிச்சு கொடுக்கக்கூடிய அந்த தரமான கல்வியை இந்த ஏழை பாழைகள் படிக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு கொடுத்தா இவங்களுக்கு என்னன்னு கேட்கிறேன். அதுல சொல்லி கொடுக்கறதுக்கு மோடி எல்லாம் கொடுக்குறாரு, ஏற்பாடு பண்றாரு, உங்களுக்கு அமல்படுத்திட்டு போக வேண்டியது தானே. ஏன் நீங்க அதை மறுக்கிறீங்க? ஏன் அதை தடுக்கிறீங்க? ஏழைகளுடைய முன்னேற்றத்தை ஏன் கெடுக்கிறீங்க? இதுதான் உண்மையான கேள்வி. மக்களுக்கு புரியும், இன்னும் ஏமாத்திட்டு நடக்க முடியாது. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இப்ப இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமைச்சர், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் உட்பட, இல்லைன்னா முதலமைச்சர், இல்ல துணை முதலமைச்சர், இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு எம்எல்ஏ, இல்லைன்னா ஏதாவது எம்பி, இல்லைன்னா திமுகவினுடைய நிர்வாகிகள் யாராவது அவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல இந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை வச்சிருக்காங்களான்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தங்க இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அந்த சமச்சீர் கல்வி திட்டத்துல தான் படிக்க வச்சிருக்காங்க அவங்க வீட்டு பிள்ளைகள்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு குழந்தை கிடையாது. யாராவது ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க தைரியமா. கிடையாது சார். மு க ஸ்டாலினுடைய பேரமைப்பு படிக்கிறது வெளிநாட்டுல, அவ தமிழ் வழியிலே படிக்கல. தர்மபத்தினி கனி படிச்சு கனிமொழி படிச்சது சர்ச் பார் கான்வென்ட்ல. அது தமிழ் வழி பள்ளிக்கூடமா? அது சமச்சீர் கல்வி திட்டம் தான் அங்க சொல்லி கொடுக்குறாங்களோ? அதே மாதிரி க கனிமொழியுடைய மகா மகன் படிக்கிறது வந்து சிங்கப்பூர்ல சர்வதேச தரத்திலான பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கதா சொல்றாங்க. அங்க தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சுட்டு இங்க ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு தமிழ் தமிழ் தமிழ். முத ஸ்டாலின்ட்ட போய் அவருடைய அந்த பேர் இருக்கு பாத்தீங்களா, அதுல முதலாவது இஸ்ன்னு போடுறாருல ஸ்டாலின் எழுதுறதுக்கு, அது சமஸ்கிருதம் சார். அதை மாத்த சொல்லுங்க. அந்த ஆளை முதல்ல அங்க இருந்து ஆரம்பிங்க சார். அதை தமிழ் பேர் ஆக்க சொல்லுங்க. துர்காங்கிறது சமஸ்கிருதம், அதை மாத்த சொல்லுங்க. உதயநிதிங்கிறது தமிழ் சமஸ்கிருதம், அதை மாத்த சொல்லுங்க. கருணாநிதிங்கிறது தமிழ் பேர் கிடையாது, அதை மாத்த சொல்லுங்க. அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம், அதை மாத்த சொல்லுங்க. உதய சூரியன்கிறது தமிழ் கிடையாது, அதை மாத்த சொல்லுங்க. அறிவாலயம்ங்கிறது தமிழ் கிடையாது, கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தினுடைய பேர், அதை மாத்த சொல்லுங்க. இதெல்லாம் மாத்திக்கிட்டு அப்புறம் வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுக்க சொல்லுங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனா இருந்தா சரிதான். மகேஷ் மகேஷும் தமிழ் கிடையாது. இவங்க எல்லாம் நமக்கு உபதேசம் பண்ணிட்டு கோஷ்டிகள். என்னத்தை சொல்ல. ம்
இந்த வரிசையில செந்தில் பாலாஜி அவர்களும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையிடம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார் சார். சமீபத்துல அண்ணாமலை படிப்புக்காக பார்த்தீங்கன்னா லண்டன் சென்ற போது அங்க ஹிந்தி பேசினாரா ஆங்கிலம் பேசினாரா, எந்த மொழி வந்துட்டு தேவைப்படுது மக்களுக்காக, இதுக்கு மட்டும் ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இவர் என்ன சார் படிச்சிருக்காரு? இவர் என்ன படிச்சிருக்காரு? முத பன்னெண்டாம் வகுப்பு. இவருக்கு இங்கிலீஷில் ஒரு நாலு எழுத்தை தொடர ப படிக்க சொல்லுங்க பார்ப்போம். இவரை முத செந்தில் பாலாஜியே முத இவர் தானே ஆங்கிலத்தில் பெருசாக சொல்லிட்டு இருக்காரு. இவரை முத படிக்க சொல்லுங்க சார். இவரை முத ஒரு வாச ஒரு பேராகிராஃபை வாசிக்க சொல்லுங்க. ஆங்கிலத்தில் வாசி வாசிக்க சொல்லுங்க. அது பிறகு பேச சார். அதாவது இந்த ஜட்டியில் ஒன்றுக்கு இருந்தவனெல்லாம் போய் மனுஷன்னு பேசுகிறேன் பார்த்தீங்களா?
அதாவது எந்த கட்சியிலேயாவது இருந்தாலும் விசுவாசமா இருந்திருக்கு. அண்ணா திமுக அந்த கட்சிக்கு விசுவாசமா இருந்திருக்காரா? அங்கேயும் கொள்ளை தான் அடிச்சிருக்காரு. அதாவது ஏழை பாழைகள்கிட்ட அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் சொல்லி வேலை வாங்கி தரேன்னு ரூபாயை வா வாங்கி வாயில ம போட்டு போன ஆளு இந்த ஆளு. இவரெல்லாம் பேசலாமா சார்? சார் இவர் ஒரு அமைச்சர் தானே சார். இவருக்கு தம்பி அசோக மூணு வருஷமா காணல சார், மூணா நாலு வருஷமா காணல. இவர் ஒரு அமைச்சர் சார், தம்பியை கண்டுபிடிக்கட்டாமா சார்? ஒரு அமைச்சரால தம்பியை கண்டுபிடிச்சிட்டு வந்து வர சொல்லுங்க சார் முத, அதுக்கு பிறகு மற்றதை பேச சொல்லுங்க. தம்பி எங்க போனா என்ன ஆனானே தெரியல, செத்தானா உயிரோட இருக்கானே தெரியல. இவர் ஒரு அண்ணன் ஒரு ஒருத்தர் அமைச்சரா இருக்காரு, இவர் பேசிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லை, டாஸ்மார்க் ஊழல்ல வந்து அண்ணன் பெரிய லெவல்ல நிற்கிறார். இப்போ வந்து அது மாட்டிக்கிட்டுச்சு, சிக்கிட்டு இப்போ ஆதாரங்களும் சிக்கிட்டு எல்லாம் சிக்கிட்டு இவங்க பண்ணது ரெண்டு லட்சம் கோடிங்கிறாங்க, அதுக்கு மேலே இருக்குன்னு சொல்றாங்க. எந்த விதமான கணக்குலையும் காணிக்காம அப்படியே கனிமொழியுடைய சாராய ஆலையிலிருந்து சரக்கை ஏற்ற வேண்டியது, அப்படியே டாஸ்மார்க்கில் விற்க வேண்டியது. அங்கேருந்து வெளியே காண வந்ததுக்கு கணக்கு கிடையாது, இங்கே டாஸ்மார்க்கில் வந்ததுக்கு கணக்கு கிடையாது, அதை விற்றதுக்கு கணக்கு கிடையாது. பணம் மட்டும் கரெக்டாக கணக்குப்படி போயிருது. அரசாங்க கணக்கில் எதுவுமே இல்லை. ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? தமிழக அரசு டாஸ்மார்க் வந்து கடன்ல போயிட்டு இருக்கு, கடன்ல இயங்கிட்டு இருக்கு சார். இவ்வளவு பேர் தமிழச்சினுடைய தாலி அறுத்து இந்த மாதிரி ஒரு கடனை கடன்ல லாபத்திலே ஓடாத ஒரு நிறுவனம் அது. இதெல்லாம் முதல் ரொம்ப நாள் நமக்கு கூட தெரியல. ஐம்பதாயிரம் வருமானம், நாற்பதாயிரத்தி நாற்பத்தையாயிரம் கோடி வருமானம், ஐம்பதாயிரம் கோடி வருமானம், இதெல்லாம் சொல்லி இப்பவும் கூட ரெண்டு நாளில் சட்டசபையில சொல்லுவாங்க டாஸ்மார்க் மூலமாக இவ்வளவு வருமானம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதுக்கு செலவு கணக்கு இருக்குல்ல, அது இதை விட கொஞ்சம் கூட வேற ஒரு எழுபத்தஞ்சு கோடி ரூபா வந்து நஷ்டம், அறுபத்தஞ்சு கோடி ரூபா நஷ்டம். அப்படிதான் கடந்த ஆண்டுகள், கடந்த பல ஆண்டுகளா இப்படிதான் கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. நஷ்டத்துல இயங்கக்கூடிய ஒரு சாராய ஆலையை எதுக்கு நடத்தணும்? நீங்க சாராய வியாபாரத்தை எதுக்கு நடத்தணும்? அரசாங்கம் எதுக்கு நடத்தணும்? அவ்வளவு கொள்ளை. இப்ப அதெல்லாம் சிக்கிட்டாங்க, இதுல மாட்ட போறாங்க. இவர் வந்து இவரை காப்பாத்திக்கணும்னா இவர் வந்து எங்க கோபாலபுரத்துல போய் துர்காட்ட கொடுத்தேன், உதயநிதிட்ட கொடுத்தேன், அவங்க சொன்ன எங்க கொடுத்தேன்னு சொல்லணும். எஸ் என் ஜே ஜெயமுருகனும் அதுல தான் இருக்கார். இவங்க எல்லாரும் அதுக்குள்ள நேரடியா இருக்காங்க. முதலமைச்சர் கைதாகக்கூடிய சூழ்நிலை இருக்கார். எப்படி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான மதுபான ஊழல்ல கைது செய் கைது செய்யப்பட்டாரோ அதே மாதிரி இவரும் வந்து கைது செய்யப்படக்கூடிய லெவல்ல நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அப்புறம் துணை முதலமைச்சர் உதயநிதி, இந்த ரெண்டு பேருமே கைதாகக்கூடிய, முக்கியமாக அதுல செந்தில் பாலாஜியும் இருக்கார், மறுபடியும் கைதாக போறார். ஏற்கனவே இருக்கக்கூடியதே சிக்கல்ல கிடக்கு, அதுல இவரும் திருப்பி மறுபடியும் கைதாக போறாரு. இவங்க எல்லாம் வந்து டெல்லியில வந்து திகார் ஜெயில கழித்துங்க தயாரா இருக்க வேண்டியதுதான். அந்த தயார் நிலையில இருந்துட்டு இருக்காங்க. அதனால நாங்க எதையாவது ஒண்ணு பண்ணணும், எதையாவது ஒண்ணு டிராமா பண்ணணும்னு நினைச்சு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்க லண்டன்ல போய் அவர் இங்கிலீஷ், அவரு வந்து இங்கிலீஷ் படிக்க கூடாதுன்னு எங்க சொன்னாரு? அண்ணாமலை ஆங்கிலம் கற்க கூடாது அப்படின்னு சொன்னாரா எங்கேயாவது? இல்ல. அவருக்கு ஆங்கிலமும் தெரியும், இந்தியும் தெரியும். இந்தி தேவைப்படுற இடத்துல இந்தியில பேசுவாரு, கர்நாடகத்துக்கு போனா கன்னடத்துல பேசுவாரு, கேரளாவுக்கு போனா மலையாளத்துல பேசுவாரு, ஆந்திராவுக்கு போனா தெலுங்குல பேசுவாரு. அவருக்கு பன்மொழி அவருக்கு தெரியும், அவர் பேசுறாரு. உனக்கு ஒரு மொழியும் தெரியாத, இதெல்லாம் நல்லா வரும். லண்டன்ல போய் லண்டன்ல இருக்கக்கூடிய இந்திக்காரனா இருந்தா இந்தியில பேசியிருப்பாரு. அங்க இருக்கக்கூடியது அங்க சார் லண்டன்ல இவரை யார் வந்து பார்க்க வந்தாங்க?
அந்த விக்டோரியா மகாராணிக்கு வாரிசுகள் வந்து பார்த்துச்சா? இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய வேற யாரோ வெள்ளைக்காரன் வந்து பார்த்தானா? தமிழர்கள் தானே சார். அங்கே இருக்க தமிழர்கள் தான் பார்த்தாங்க. அவங்க கிட்ட தமிழ்ல பேசினாரு. ஒன்று ரெண்டு பேர் ஆங்கிலத்தில் கேள்வி கேட்டாங்க. அந்த பத்திரிகை இதழாளர்களுக்கு சில பேர் கேட்டாங்க, அது இங்கிலீஷில் பேசினாங்க, அவ்வளோதான். எந்த இடத்துல எந்த லாங்குவேஜ் தெரியும், அது தெரியாத லாங்குவேஜாக இருந்தால் ஏஐ வச்சு அவர் பார்த்து கேட்டுக்க போறாரு, அவ்வளோதானே. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் சார், ஆங்கிலம் அறிவு தரக்கூடியது அல்ல. தாய்மொழியில தான் நீங்க சிந்திக்க முடியும். தமிழ் வழியில தான் நீங்க சிந்திக்க முடியும். தமிழை மட்டும்தான், தமிழ் தான் நமது தாய்மொழி. நான் இப்போ நாகர்கோயிலுக்கு போகிறேன் அப்படிங்கிறத நான் வந்து நாகர்கோயிலுக்கு போறேன்னு உங்ககிட்ட சொல்லணும். இல்லைன்னா எங்கே போறேன்னு என்கிட்ட ஒருத்தர் நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னா நான் நாகர்கோயிலுக்கு போறேங்கிற பதிலை சொல்லணும்னா என் மூளையில் அதை நான் இங்கிலீஷில் உங்ககிட்ட சொல்லணும்னா முதல்ல நான் நாகர்கோயிலுக்கு போறேங்கிறத என் மன மனசில் வந்து பதிவு அதான் இருக்கும். அதை நான் வந்து ஆங்கிலத்தில் தான் திங்க் பண்ண முடியாது. மற்ற மொழியில தாய்மொழியில மட்டும் தான் திங்க் பண்ண முடியும். சிந்தனைக்குரிய மொழி தாய்மொழி தான். தாய்மொழியில நான் முதல்ல நாகர்கோயிலுக்கு போறேன்னு முத அங்கே வரும். அதுக்கு பிறகு நாகர்கோயிலுக்கு போறதுக்கு ஆங்கிலத்தில் என்னங்கிறத முடிவு பண்ணுவோம். ஐ ஆம் கோட், இல்லைன்னா ஐ ஆம் கோயிங் அப்படி ஏதோ கண்டினியூஸ்னா கண்டினியூஸ் போடும். இல்லைன்னா ஐ கோ டு நாகர்கோவில் எந்த போகிறோம், இப்படித்தான் ஒவ்வொரு வார்த்தையாக வரும். இது இங்கிலீஷில் திங்க் பண்ண முடியாது, இங்கிலீஷில் சிந்திக்க முடியாது சார். அது அடுத்த மொழி சார். அது தாய்மொழியில மட்டுமே தான் சிந்திக்க முடியும். விதிவிலக்காக ஒரு சிலர் அவங்க வந்து ரொம்ப ஒரு மொழியில ரொம்ப தேர்ச்சி பெற்று ரொம்ப ஆழமா போயிட்டாங்கன்னா அவர்களால அந்த மொழியிலையும் சிந்திக்க முடியும்னு சொல்றாங்க. முடியுமா இல்லைன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். தாய்மொழி வழிதான் சிந்திக்க முடியும். அதைத்தான் மோடி சொல்றார். தமிழகத்துல புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்திட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே தாய்மொழியாகிய தமிழ் மொழி வழியாகவே ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிப்பாங்க. தாய்மொழி அஸ்திவாரம் பலமாக கட்டமைக்கப்படணும் அப்படிங்கிறத மோடி சொல்றார். தாய்மொழிங்கிறது நமக்கு தமிழ், வட இந்தியாவில் ஹிந்தி பேசுறவங்களுக்கு ஹிந்தி, பெங்காலி பேசுறவங்களுக்கு பெங்காலி, குஜராத்தி பேசுறவங்களுக்கு குஜராத்தி, இவ்வளவுதான் சார் நிலவரம். இது கூட தெரியாத மக்குகளெல்லாம் கொண்டு போய் அமைச்சர் பெருமக்கள்னு வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. வருங்காலம் இப்படி இருக்காது. கண்டிப்பா நல்லவங்க தான் இனிமே இருப்பாங்க, வருவாங்க. இப்படி இவங்களுக்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய நாள் வந்து போச்சு. ஆனா இவங்களெல்லாம் கண்டிப்பா ஜெயிலில் தான் கழிதுங்கக்கூடியதான், தப்பவே முடியாது. தாமதம் ஆகலாம் சார், ஆனா தப்பிக்க மட்டும் முடியவே முடியாது சார்.